வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: பீகாரில் தாழ்வு சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு ஒரு நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வால் வட உள் மாநிலங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், புதுதில்லி இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் ஒடிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவாக தென்மேற்கு பருவமழை ஒரு பரவலாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இன்று மாலைக்கு பிறகு மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி வங்காளதேசத்திலிருந்து மேற்கு வங்கத்துக்கு வர இருக்கிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை சீராகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஜூன் 24ஆம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தொடர்ந்து ஜூன் 25, 26, 27ஆம் தேதி வரை ஒரு காற்று சுழற்சியாக நிலை கொண்டு இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக தென்மேற்கு பருவமழை அமைய இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, கோவா இந்த மாநிலங்களில் சீராக தொடர வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை கணவாய் பகுதிகளுக்கும் முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கொடுக்கும் விதமாக தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் அமைய இருக்கிறது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை என்பது ஆங்காங்கே அங்கங்கே இன்று சற்று குறைவான பரப்பில் இருந்தாலும் நாளை ஜூன் 22ஆம் தேதியும் ஆங்காங்கே அங்கே சற்று குறைவான பரப்பிலே மழை வெப்பச்சலன மழை இருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 23ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 23ஐ விட 25ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் ஜூன் 28ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூன் 1ஆம் தேதி, 2ஆம் தேதி என்று படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எப்போதெல்லாம் மேற்கு வங்கத்தில் நிகழ்வு இருக்குமோ அப்போதெல்லாம் குளிர்ந்த காற்று தமிழகம் ஊடாக பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு சற்று உள்ளே சென்ற பிறகு வெப்பச்சலன மழை தீவிரம் தமிழகத்தில் குறைய வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 21ஆம் தேதியை பொறுத்தவரை சனிக்கிழமை இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான சாரல் மழை மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி இன்று முன்னேறி வர வாய்ப்பில்லை. பெரும்பாலும் திருநெல்வேலி மாவட்டம் கிழக்கு பகுதி இன்று முற்றிலுமாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு தொடர்ச்சி மலைகளில். அதே போல் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் தென்காசி, கடையநல்லூர் இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் விதமாக சற்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கே முன்னேறி வர வாய்ப்பில்லை. கிழக்கு பகுதி வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் திண்டுக்கல், மதுரை வடக்கு பகுதி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை 5 மணிக்குள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி 5 மணிக்கு பிறகு காற்று, அதாவது மன்னார் வளைகுடாவில் நுழையும் காற்று வேகமாக டெல்டா மாவட்டங்களில் நுழையும் என்பதால் அதற்கு முன்னதாக இரு காற்று இணைவு இருக்கும். அதற்கு பிறகு இரு காற்று இணைவு என்பது பெரும்பாலும் வடக்கு உள் மாவட்டங்களில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது இன்று பெரும்பாலும். மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி பெரும்பாலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் இன்று எதிர்பார்க்கப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் காரமடை, அன்னூர் இந்த சுற்று வட்டாரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் மதுராந்தகம், கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே அங்கே மழை கிடைத்தால் கிழக்கு பகுதி ஒரு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கடலோரங்களில் மட்டுமே. மேலும் இன்று புதுச்சேரிக்கு வடக்கு பகுதி சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு மேற்கு பகுதி திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களில் ஓரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், மேலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 21ஆம் தேதியை பொறுத்தவரை நாளை ஜூன் மாதம் 22ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும் என்பதால் காற்றின் வேகம் கணவாய் பகுதியில் சற்று அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் தமிழகத்திலும் மழைப்பொழிவு என்பது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைந்த பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஓரிரு இடங்கள். மேலும் வடக்குள்ள மாவட்டங்கள் பெரும்பாலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் மாதம் 2ஆம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 23ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு வங்கத்தில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி சற்று மேற்கே முன்னேறி விடும் என்பதால் காற்றின் வேகம் சற்று குறையும் என்பதால் பரவலாகவே மழைப்பொழிவு, வெப்பச்சலன சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 23ஆம் தேதி. ஜூன் 24ஆம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு மேற்கு வங்கத்துக்கு வர இருக்குது. அந்த நிகழ்வு தொடர்ந்து ஜூன் 24, 25, 26 தேதிகள் தொடர்ந்து சற்று வங்கக்கடலை இணைக்கும் விதமாக நிலப்பரப்பில் மேற்கு வங்கத்தின் நிலை கொண்டு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஜூன் 24, 25, 26 தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரித்து காணப்படும். நிலப்பரப்பில் அதாவது கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 28ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே போல் தென்மேற்கு பருவமழையும் தீவிரம் குறைந்து ஏதாவது ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 1ஆம் தேதி மேற்கு வங்கத்துக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஜூலை 2ஆம் தேதி சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை 3ஆம் தேதி அந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு தாழ்வு மண்டலமாக தரையிலேயே தீவிரமடைந்து ஜார்க்கண்ட், பீகார் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சீராகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை காற்று முழுமையாக பெரும்பாலும் ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா இந்த வழித்தடத்திலே காற்று முழுமையான காற்று பயணிக்கும் என்பதால் கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் தென்மேற்கு காற்று குறைவான காற்றாக வெப்ப நீராவி காற்று கிடைக்கும் என்பதால் சீராகவே இருக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, கோவா வரை. அதற்கு வடக்கே சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாநிலங்களும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் ஜூன் 25ஆம் தேதி முதல் பரவலாக மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்தாலும் மீண்டும் ஜூலை 1ஆம் தேதி முதல் படிப்படியாக ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தொடர்ந்து நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். 35 முதல் 45 கிலோமீட்டராகவும், மன்னிக்கணும், 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் வங்கக்கடலிலும் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று அச்சுறுத்தலாக இருந்தாலும் மாத இறுதியில், அதாவது ஜூலை 1ஆம் தேதி ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு ஜூலை 3ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடையும் என்பதால், அந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்பதால் ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளிலும் மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.